வாழ்க்கையில் உங்களுடைய இருதயத்தை யார் யார் இடத்துல வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க? குருடாக்கி போய் விடுவீர்கள். குருடனாக்கி விட்டுருவாங்க. மக்கள் அப்படித்தான், மக்கள் அப்படித்தான், மனுஷன் அப்படித்தான். தேவனிடத்தில் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துவீர்கள் என்றால் ஆண்டவர் யார்கிட்டையும் போய் நம்மளுடைய ரகசியங்களை ஆண்டவர் போய் சொல்ல மாட்டார். சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். மனுஷன் சொல்லிடுவான். நம்மள்ட்ட க்ளோஸா இருந்துட்டே மற்றவங்கள்ட்ட போய் சொல்லுவான். அது அன்னாளை பத்தி நம்ம பார்க்கும்போது தேவ சமூகத்துல போய் தேவனுடைய பாதத்தில் போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி விட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்கள் தேவனிடத்தில் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். சிம்சோனை போல நீங்கள் தெலீலாளிடத்தில் மனிதர்களிடத்தில் போய் உங்களுடைய இருதயத்தை வெளிப்படுத்துவீர்கள் என்றால் உங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டு நீங்கள் நிர்வாணமா ரோட்ல அலைந்து திரியக்கூடிய, நிர்வாணம்னா பாவம், பாவம், இதை எப்படியே போய் சுத்தி திரியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கடைசியில் என்னாச்சுன்னா சிம்சோனுக்கு கண்கள் பிடுங்கப்பட்டு அவன் அப்படி ஆனான். கடைசியில் அவனை சோ காட்டுற அப்படி அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, கண் வித்தை, கண்ணை.